எல்லா பெண்களும் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், அந்த ஏரி மிக மோசமான ஏரியாக இருக்கிறது. இந்த ஏரியில் 5 ஆண்டு காலம் இந்த சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர் எட்டி கூட பார்க்கவில்லை. சிப்காட்டில் இருந்து எல்லா கழிவுகளும் அந்த பகுதியில் வருகிறது. குழந்தைகளுக்கு மூச்சு திணறல் வருகிறது. சட்டமன்ற உறுப்பினர் எட்டி பார்க்கவில்லை. ஆளுங்கட்சி அதிகாரிகள் எட்டி பார்க்கவில்லை. மாவட்ட தலைவர்கள் இங்கு எட்டி பார்க்கவில்லை. யாருமே இல்லாத சொல்லி இந்த கும்மிடிப்பூண்டியின் தொகுதி நம்பர் 1 தொகுதி என்று சொல்கிறார்கள். நம்பர் 1னா நம்பர் 1 இல்லை, முதல் தொகுதியாக இந்த தமிழகத்தில் இருக்கிறது. மிக மோசமான கடைசி தொகுதியாகவும் இந்த கும்மிடிப்பூண்டி இருக்கிறது என்பதை நாங்கள் வருகின்ற வழியிலே பார்த்தோம். சாலைகள் குண்டும் குழியுமாக இருக்கிறது. சாலைகள் குண்டும் குழியுமாக இருக்கிறது. இங்கே காக்கநல்லூரில் பல தொழில்துறை ஸ்டேட்டுகள் ஏதும் இல்லை. திருவள்ளூர் கும்மிடிப்பூண்டி தமிழில் விசை குண்டும் குழியும் மட்டுமல்ல, எரியாத தெருவிளக்குகள், சிறு மழைக்கும் வெள்ளம் தேங்கி நிற்கும், தொடர் மழைக்கும் வெள்ளம் தேங்கி நிற்கின்ற மோசமான ஒரு சூழ்நிலை இருக்கிறது என்பதை நாங்களும் பார்த்தோம்.